இங்கே தண்ணீர் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
எல்லா குடும்பங்களும் தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு தண்ணீர் பாத்திரத்தை கொடுத்து, காலி பாத்திரத்துடன் வீட்டிற்கு வராதே, தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரத்துடன் திரும்பி வா என்று சொல்வார்கள்.
சில சமயங்களில் பாறைகள் உடைந்து நாங்கள் பள்ளத்தாக்கில் விழுந்து விடுவோம்.
யாராவது உங்கள் பாத்திரத்தில் தண்ணீர் நிரம்பியிருப்பதைக் கண்டால் அது உடனடியாக தங்களுக்கு எடுத்து செல்வார்கள். அதனால் நாங்கள் எங்கள் தண்ணீரை புதர்களில் மறைத்து வைத்தோம்.
எங்கிருந்தோ ஒரு கரடி ஒரு பெண்ணை பதுங்கித் தாக்கியது.
தண்ணீர்தான் உயிர் என்று சொல்வார்கள். ஆனால் உயிர் இருக்கும்போது தண்ணீர் இல்லாவிட்டால் என்ன ஆகும்? இது உத்தரகாண்டின் மலைப்பகுதியான பௌடி கர்வால் பகுதியில் உள்ள சேமன் என்ற சிறிய கிராமத்தின் கதை. ஒவ்வொரு துளிக்கும் மக்கள் பல மணி நேரம் ஏறினார்கள். ஒவ்வொரு துளியும் சோர்வின் கதையை சொன்னது.
நாங்கள் தண்ணீர் எடுக்க நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருந்தது. கடந்த சில ஆண்டுகளில்தான் கை பம்புகள் நிறுவப்பட்டன. நாங்கள் நீரூற்றுகளிலிருந்து தண்ணீர் எடுப்போம். அதிகாலை 4-5 மணிக்கு வீடுகளை விட்டு வெளியேறி 9-10 மணிக்கு திரும்புவோம்.
சில சமயங்களில் வழியில் ஒரு புலியை காண்போம். சில சமயங்களில் ஒரு கரடி தோன்றும்.
ஒரு முறை மாலை 5 முதல் 5:30 மணியளவில் நாங்கள் தண்ணீர் எடுக்கச் சென்றோம். அங்கே கூட்டம் இருந்தது. பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். நாங்கள் அவர்களை அதிகம் கவனிக்கவில்லை. அப்பொழுது ஒரு கரடி பதுங்கி வந்து ஒரு பெண்ணை தாக்கியது. அவளை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணை அடித்தது. அப்படியே சுமார் 3-4 பெண்களை தாக்கியது.
சில சமயங்களில் எங்கள் பருவத் தேர்வுகளின் போது எங்கள் தாள்களுக்கு பதிலளிக்கும் போது நாங்கள் நினைத்தோம், பேப்பரை எவ்வளவு விரைவாக முடிக்கிறோமோ அவ்வளவு விரைவாக தண்ணீர் எடுப்போம், அங்கு வரிசையில் நிற்க வேண்டாம் என்று.
பெற்றோர்கள் தங்கள் இளம் குழந்தைகளை அறைகளில் பூட்டிவிட்டு தண்ணீர் எடுக்கச் செல்வார்கள். பசியும் தாகமும் கொண்ட குழந்தைகள் அங்கேயே அறையில் மலம் கழிப்பார்கள்.
யாராவது மகன் அல்லது மகள் திருமணம் செய்து கொண்டால் அனைத்து கிராம மக்களும் ஒரு மாதத்திற்கு முன்பே ஒன்றிணைந்து தண்ணீர் சேகரிக்கத் தொடங்குவார்கள். ஏனென்றால் எல்லோரும் நினைத்தார்கள், அவர்கள் எங்கிருந்து தண்ணீர் கொண்டு வருவார்கள்? ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தால் அவள் அழுத்தத்தில் இருப்பாள். நான் திருமணம் செய்து கொள்கிறேன், என் வீட்டிற்கு யார் தண்ணீர் கொண்டு வருவார்கள் என்று நினைப்பாள். அதனால் அவள் முதலில் வீட்டிற்கு தண்ணீர் கொண்டு வந்து சேமித்து வைப்பாள். அதன் பின்னரே தன் கைகளில் மெஹந்தி போடுவாள்.
ஆனால் நீர்தான் வாழ்க்கை என்பதை உணர்ந்தவர்கள் ஜல் ஜீவன் இயக்கத்தின் உந்து சக்தியாக மாறினார்கள். இது ஒவ்வொரு கிராமத்திற்கும், ஒவ்வொரு வீட்டிற்கும், ஒவ்வொரு இந்தியருக்கும் சுத்தமான குடிநீரை வழங்கும் ஒரு தொலைநோக்கு பார்வை. இது வெறும் கனவு அல்ல, ஒரு தேசிய உறுதிமொழி.
நாங்கள் முதல் முறையாக குழாயை கண்டபோது மக்கள் அதை வழிபடத் தொடங்கினர். ஒருவர் ஊதுபத்தியை ஏற்றினார், ஒருவர் புனித துணியை கட்டினார், மற்றொருவர் அரிசி படைத்தார். நாங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தோம்.
நாங்கள் வீடு முழுவதும் தண்ணீர் நிரப்ப வேண்டும் என்று நினைத்தோம். முதலில் ஒரு பாத்திரத்தை நிரப்பி, பிறகு இன்னொரு பாத்திரத்தை நிரப்பி உள்ளே கொண்டு வந்தோம். மற்றவர்களின் வீடுகளுக்கும் சென்று குழாய்களில் தண்ணீர் வருவதை பார்த்தோம்.
கடவுளுக்கு நன்றி, இறுதியாக எங்களிடம் தண்ணீர் இருக்கிறது என்று நினைத்தேன்.
ஜல் ஜீவன் இயக்கம் எங்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்ததிலிருந்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நாங்கள் இப்போது ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களில் பங்கேற்க முடிகிறது. இதற்கு முன்பு மாதக்கணக்கில் இதை செய்ய எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் தண்ணீர் குழாய்கள் உள்ளன. இதற்காக மோடி அரசுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கூறுகிறோம்.
இந்த மாற்றத்தின் கதை பௌடி கர்வாலுக்கு மட்டுமல்ல, முழு நாட்டிற்கும் உரியது.
இப்பொழுது ஒவ்வொரு குடும்பமும் ஜல் ஜீவன் இயக்கம் போன்ற திட்டங்களின் பலன்களை அனுபவித்து வருகிறது.
இப்போது ஜல் ஜீவன் இயக்கம் மூலம் தண்ணீர் கிடைப்பதால் பெண்கள் இனி தண்ணீர் எடுக்க சிரமப்படவோ அல்லது பல மணி நேரம் இழக்கவோ தேவையில்லை.
எங்களுக்கு சரியான நேரத்தில் தண்ணீர் கிடைக்கிறது. அதனால் எங்கள் பல பிரச்சனைகள் இப்போது தீர்ந்துவிட்டன.
ஒவ்வொரு வீட்டிலும் தண்ணீர் உள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் இப்போது ஒரு குழாய் உள்ளது.
2019இல் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு 15.58 கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு சுத்தமான தண்ணீர் வழங்க உதவியுள்ளது. தொலைதூர பகுதிகளில் குழாய்களில் இருந்து தண்ணீர் பாய்வது சுதந்திரத்தின் அடையாளமாக மாறியுள்ளது. பெண்கள் தண்ணீர் பானைகளின் சுமையிலிருந்து விடுபட்டனர்.
குழாய்கள் எங்களுக்கு தண்ணீர் மட்டுமல்ல, பாதுகாப்பையும் கொண்டு வந்தன. அது குழந்தைகளிடம் இழந்த குழந்தை பருவத்தை திருப்பிக் கொடுத்தது. வீட்டின் தூய்மை, தண்ணீர் மீது சார்ந்திருந்த அனைத்தும் திரும்பி வந்துவிட்டன. முக்கியமாக தண்ணீர் காரணமாக ஏற்பட்ட சண்டைகள் மறைந்துவிட்டன. ஒருவருக்கொருவர் எங்கள் உறவுகள் மிகவும் மேம்பட்டுள்ளன. ஒரு குழாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றியது. வெறும் கற்பனையாக இருந்தவை இப்போது எங்கள் நிஜம்.
தண்ணீர் இருக்கும் இடத்தில் வாழ்க்கை செழிக்கும். இப்போது ஒவ்வொரு வீட்டிலும் குழாய்கள் மூலம் குடிநீர் கிடைக்கும். இது எங்கள் இலக்கு, இந்தியாவின் இலக்கு. ஜல் ஜீவன் இயக்கம்.